அனைவருக்கும் விக்டரி டுடேயின் வணக்கங்கள். விக்டரி டுடே யூடியூப் ஆனது கல்விசார் காணொலியிலே தொடர்ந்து வழங்கி வருகிறது. ஆகவே இந்த யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்பொழுது இந்த காணொலியில ஆர்ஆர்பி பேராமெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குறித்து காணலாம். பதவி பணியிடங்கள் ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஆறு பேராமெடிக்கல் பணியிடங்கள். இந்த காணொலியிலே தகுதி, விண்ணப்ப செயல்முறை, கட்டணம் ரூபாய், தேர்வு முறை, நேர்காணல், கடைசி தேதி பதினொன்று ஒன்பது இருபத்தி நாலு, மற்ற பிற விவரங்களை இந்த காணொலியிலே காண்போம். வாழ் கா இப்போ R R B paramedical recruitment two thousand twenty four one thousand three hundred and seventy six paramedical post, eligibility and application process, fees details to apply, selection by C B T and interview, last date sixteenth September two thousand twenty four. Slide. Paramedical ஸ்டாஃபை தேர்ந்தெடுக்க போறாங்க ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தாறு. பதினாறு செப்டம்பர் வரை நீங்க ஆன்லைன் பண்ணலாம். இப்போ என்னென்ன போஸ்ட்ன்றதை பார்க்கலாம், அதனுடைய பகுப்பாய்வை பார்க்கலாம். டயட்டீஷியன் அஞ்சு, நர்சிங் சூப்பர்டென்ட் எழுநூத்தி பதிமூணு, நர்ஸு நர்ஸுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த வேலை சரிங்களா. இப்போ ஆர்ஆர்பின்றது இந்தியா முழுக்கும் உள்ளது. மத்திய அரசாங்கத்துடைய சம்பளம் ஸ்டேட் கவர்மெண்ட்டை விட மத்திய அரசாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் சம்பளம் அதிகம், மற்ற சலுகைகளும் அதிகம். ஆடியாலஜி அண்ட் ஸ்பீச் தெரப்பி நாலு, கிளினிக்கல் சைக்காலஜி ஏழு, டென்டல் ஹைஜீன் மூன்று, டயாலிசிஸ் டெக்னீஷியன். இப்போ நம்ம ஒவ்வொரு கேட்டகரிஸ் வைஸாக பார்க்கலாம், ரைட்டுங்களா. இப்போ ஒவ்வொரு கொடுக்கப்பட்டுள்ள பணியிடங்களுக்கான தகுதிகள் என்னென்னன்றதையும் பின்னால் பார்க்கலாம். ஹெல்த் அண்ட் மலேரியா இன்ஸ்பெக்டர் நூற்றி இருபத்தாறு, லேப் சூப்பர்டென்ட் இருபத்தி ஏழு, பெர்ஃபியூஷனிஸ்ட் ரெண்டு, பிசியோதெரபிஸ்ட் இருபது, ஆக்குபேஷன் தெரபிஸ்ட் ரெண்டு, கேத் லேப் டெக்னீஷியன் ரெண்டு, ஃபார்மா ஃபார்மசிஸ்ட்டு இரநூத்தி நாற்பத்தாறு போஸ்ட்டு, ஃபார்மசிஸ்ட்டு இரநூத்தி நாற்பத்தாறு போஸ்ட்டுங்க. ரேடியோ ரேடியோகிராஃபர் அறுபத்தி நாலு, ஸ்பீச் தெரபிஸ்ட் ஒன்று, கார்டியாக் டெக்னாலஜி நாலு, ஆப்டோமெட்ரி நாலு, இசிஜி டெக்னீஷியன் பதிமூணு, லேப் அசிஸ்டன்ட் தொண்ணூற்றி நாலு, ஃபீல்டு ஒர்க்கர் பதிமூணு, ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறு. இப்போ வந்து ஒவ்வொரு போஸ்ட்டும் அதனுடைய எண்ணிக்கையே பார்த்தோம். இப்போ வரிசையாக அதனுடைய கல்வி தகுதி என்ன, வயது வரம்பு என்னன்றதை பார்க்கலாம்.
டயட்டீஷியன் பிஎஸ்சி சயின்ஸ் படித்திருக்க வேண்டும், ப்ளஸ் பிஜி டிப்ளமா டயட்டீஷியன் ஒரு வருஷம் படித்திருக்க வேண்டும், அல்லது ஹோம் சயின்ஸ் பிஎஸ்சி அல்லது எம்எஸ்சி ஹோம் சயின்ஸ் படித்திருக்க வேண்டும். முப்பத்தி மூணு வயதுக்குள் இருக்க வேண்டும். ஸ்டாஃப் நர்ஸ், இதுதான் ரொம்ப முக்கியமான போஸ்ட்டு, அதிகமான எண்ணிக்கையிலான போஸ்ட்டு, ரைட்டுங்களா? பிஎஸ்சி நர்சிங் படித்திருக்க வேண்டும், மூன்று ஆண்டுகள் படித்திருக்க வேண்டும், சரிங்களா? ரைட். இப்போ வாங்க டென்டல் ஹைஜீனிஸ்ட். இது வந்து degree in biology or diploma or certificate course in dental hygiene, ரெண்டு வருஷ கோர்ஸ் டென்டிஸ்ட் கோர்ஸ், சரிங்களா? பல் டாக்டர் கிடையாது, பிடிஎஸ் கிடையாது, உதவி பல் டாக்டருக்கு உதவி. ரெண்டு வருஷம் கோர்ஸ் படிச்சிருந்தா போதும். முப்பத்தி மூணு வருஷம் முப்பத்தி மூணு வயது இருக்க வேண்டும். Dialysis technician B S C plus diploma in hemodialysis இருக்க வேண்டும், முப்பத்தி மூணு. இப்போ அடுத்து பாருங்க, எக்ஸ்டென்ஷன் எஜுகேட்டர். இது நான் மெடிக்கல் எக்ஸ்டென்ஷன் எஜுகேஷனா graduate in social science, sociology, community education, two years diploma, சரிங்களா? இது இருபத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். ஆப்ட்ரோமெட்ரி பிஎஸ்சி ஆப்ட்ரோமெட்ரி படிச்சிருக்கணும், முப்பத்தி மூணு வயசு. பெர்ஃபூஷனிஸ்ட் வந்து பெர்ஃபூஷனிஸ்ட் டெக்னாலஜி டிப்ளமா படித்திருக்க வேண்டும். பிசியோதெரப்பி வந்து பேச்சுலர் ஆஃப் பிசியோதெரப்பி படித்திருக்க வேண்டும். என்னன்றதை பார்க்கலாம். ரேடியோகிராஃபர் பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சுட்டு எக்ஸ்ரே டெக்னீஷியன், ரேடியாலஜி technician படித்திருக்க வேண்டும். ஸ்பீச் தெரப்பி வந்து பிஎஸ்சி ஸ்பீச் தெரப்பி படித்திருக்க வேண்டும். இசிஜி டெக்னீஷியன் பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சுட்டு இசிஜி டெக்னீஷியன் கோர்ஸ் படித்திருக்க வேண்டும். Lady health visitor B S C nursing அல்லது lady health visitor one year course படித்திருக்க வேண்டும். Lab assistant diploma in M L T படித்திருக்க வேண்டும், ஒரு வருஷ கோர்ஸு. ஃபார்மசிஸ்ட் வந்து பன்னெண்டாவது முடிச்சுட்டு ஃபார்மசி முடிச்சிருக்க வேண்டும், டிப்ளமா முடிச்சிருக்க வேண்டாம். பன்னெண்டாவது முடிச்சுட்டு ரெண்டு வருஷம் ஃபார்மசி முடிச்சிருக்க வேண்டும் அல்லது பிஎஸ்சி பிஃபார்ம் படித்திருக்க வேண்டும். ஹெல்த் அண்ட் மலேரியா இன்ஸ்பெக்டர் வந்து அதிகமான எண்ணிக்கையிலான போஸ்ட்டு என்னென்னு பார்த்தா B S B S C M L T, B S C biochemistry, microbiology, life science, இதெல்லாம் நான் மெடிக்கல் கோர்ஸ். நல்லா கவனிங்க, இது மட்டும் நான் மெடிக்கல் வந்து B S C biochemistry, bio bio microbiology, life science இவங்கெல்லாம் கூட எலிஜிபிள் தான். எதுக்கு? ஹெல்த் அண்ட் மலேரியா இன்ஸ்பெக்டருக்கு எலிஜிபிள். ஆகவே இதை வந்து நீங்கள் கவனமாக பாருங்கள். நீங்கள் வந்து மெடிக்கல் நான் மெடிக்கல். இப்போ பணியிட விவரங்களை தமிழில் பார்க்கலாம். உணவியல் நிபுணர், அந்த அந்த டெர்மினாலஜியை தமிழில் சொல்கிறேன். உணவியல் நிபுணர் நான் அஞ்சு, நர்சிங் கண்காணிப்பாளர் எழுநூற்றி பதிமூணு, இதுதான் அதிகமான போஸ்ட், சரிங்களா?
பிஎஸ்சி நர்சிங் படித்தவங்களுக்கு ஆடியாலஜி ஸ்பீச் தெரபி நாலு, கிளினிக்கல் சைக்காலஜி ஏழு, பல் மருத்துவர் மூணு, டயாலிசிஸ் டெக்னீஷியன் இருபது, ஹெல்த் அண்ட் மலேரியா மலேசியா இன்ஸ்பெக்டர் நூற்றி இருபத்தாறு. இந்த போஸ்ட்டுக்கு தான் பிஎஸ்சி படித்தவர்கள் மைக்ரோபயாலஜி, பயோகெமிஸ்ட்ரி, மைக்ரோபயாலஜி படித்தவங்க தகுதியானவர்கள். ஆய்வக கண்காணிப்பாளர் இருபத்தி ஏழு, பெர்ஃபியூஷனிஸ்ட் ரெண்டு, பிசியோதெரப்பி இருபது, ஆக்குபேஷன் தெரபிஸ்ட் ரெண்டு, கேத்லாப் டெக்னீஷியன் ரெண்டு, ஃபார்மசிஸ்ட்டு இரநூத்தி நாற்பத்தாறு, பிஃபார்ம் படித்திருக்க வேண்டும். ரேடியோகிராஃபர் அறுபத்தி நாலு, ஸ்பீச் தெரப்பி ஒன்று, கார்டியாக் டெக்னீஷியன் நாலு, ஆட்டோமெட்ரிஷியன் நாலு, இசிஜி டெக்னீஷியன் பதிமூன்று. இப்போ விவரங்களை இப்போ செலெக்ஷன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா computer based test, cut off mark அடிப்படையில் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். ஃபைனலாக வந்து ஃபைனல் மெரிட் லிஸ்ட்டு, அப்புறம் வந்து இன்டர்வியூ. ஃபீஸ் வந்து ஓபிசிக்கு ஜென்ரல் கேட்டகரிக்கு ஐநூறு, எஸ்சி எஸ்டிக்கு இரநூத்தம்பது அல்லது நாக்கலாம். சரிங்களா? இப்போ நல்லா கவனமாக பாருங்கள். How to apply, step one, railway recruitment board வெப்சைட்டுக்கு போங்க. அதில் வந்து ரயில்வே பேராமெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்ற டேப்பை கிளிக் பண்ணுங்க. அடுத்து அப்ளை ஆன்லைன்னு போடுங்க. உங்களுடைய அடிப்படை விவரங்கள், கல்வி தகுதிகளை, இன்ன பிற விவரங்களை உள்ளீடு செய்யுங்கள். உங்கள் டாக்குமெண்ட் எல்லாம் அப்லோட் பண்ணுங்க. ஃபோட்டோகிராஃபையும் சைனையும் உரிய இடத்துல அப்லோட் பண்ணி பேஸ்ட் பண்ணுங்க. இப்போ பேஸ்ட் அப்புறம் வந்து எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு நெட் பேங்கிங் மூலம் ஃபீஸ் பே பண்ணுங்க. ஒரு தடவை சரி பார்த்துட்டு உங்கள் அப்ளிகேஷனை பிரிண்ட் எடுத்து பத்திரமா, சரிங்களா? இதுதான் முகவரி, வெப்சைட் முகவரி, தெரிந்து கொள்ளுங்கள். சரிங்களா? அன்பு மாணவர்களே, ஆசிரியர்களே, பெற்றோர்களே, இவ்வளவு அதிகமான ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறு பேராமெடிக்கல் கோர்ஸுக்கு கொடுக்கறது வந்து ரேராக தான் அந்த அட்வர்டைஸ்மெண்ட் வந்திருக்கு. இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ரைட்டுங்களா? இது வந்து இதில் வந்து சில போஸ்ட் வந்து பிஎஸ்சி படித்தவங்களுக்கு உண்டு, நான் டெக்னிக்கல் கோர்ஸும் உண்டு. இந்த மலேரியா போஸ்ட்டுக்கெல்லாம் வந்து பிஎஸ்சி படித்தவங்க தகுதியானவர்கள் ஆவார். இதற்கான விண்ணப்ப தேதி பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது போன்ற கல்விசார் செய்திகளை காண இந்த விக்டரி டுடே யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறருக்கும் பகிருங்கள், மற்றவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். தொடர்ந்து இந்த யூடியூப் நிறுவனத்திற்கு ஆதரவு தாருங்கள். அந்த ஆதரவானது திரும்ப உங்களுக்கு பலனளிக்கும் வகையில் எங்களுக்கு ஊக்கம் உற்சாகமாக உங்களுக்கு திரும்பவும் நாங்கள் நிறைய எண்ணிக்கையிலான யூடியூப்பை வழங்குவதற்கு ஏதுவாக அமையும். இந்த செய்தியை வழங்குவது டாக்டர் டி சம்பத்குமார், கல்வியாளர், விக்டரி டுடே எஜுகேஷன் என்டர்பிரைசஸ். இந்த நிறுவனத்துடைய நோக்கம் அனைவருக்கும் உயர்கல்வி, அனைவருக்கும் அரசு வேலை, அனைவரையும் முதலாளியாக்குவது போன்ற மூன்று முத்தான நோக்கங்களுக்கான வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் வழங்குகிறது. ஆகவே நீங்கள் இந்த ஆர்ஆர்பி பேராமெடிக்கல் கோர்ஸை அப்ளை பண்ணி வெற்றியடைய வேண்டுகிறோம். இந்த நிறுவனத்தினுடைய தாரக மந்திரம் விடாமுயற்சி, தொடர் பயிற்சி, வெற்றி நிச்சயம். தொடர்ந்து நீங்கள் போட்டித் தேர்வுக்காக தயார் செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களை வாழ்த்துக்களுடன் நன்றி, வணக்கம்.